கர்நாடகா மாநிலத்திலிருந்து இருபத்தி எட்டு மக்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த தென்னிந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒரு மாநிலம் அதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருபத்தி எட்டு இடங்கள்ல இருபத்தி ஐந்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சது. ஒண்ணு காங்கிரஸ் ஜெயிச்சது, ஒண்ணு மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஜெயிச்சது, ஒண்ணுல சுயேட்சையாக போட்டியிட்ட நடிகை சுமலதா அவங்க அதுல வெற்றி பெற்றாங்க. அவங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுத்துச்சு. இப்படி பார்த்தா இருபத்தஞ்சு பிளஸ் ஒன்னு இருபத்தாறு. இப்ப நடக்க போற தேர்தல்ல, இப்ப நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. இருந்தாலும் பல்வேறு தேசிய அளவிலான மீடியா நடத்தின கருத்து கணிப்புகள்ல மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஸ்வீப் பண்ணும், இத்தனைக்கும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் அவங்களோட சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நிலையில தான் கர்நாடகாவை சேர்ந்த ஈடினா என்ற ஒரு மீடியா குரூப் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருக்கு. ஐம்பதாயிரம் பேர்கிட்ட கேட்டிருக்காங்க அவங்க. அதாவது அவங்க கருத்து கணிப்புப்படி இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினேழு தொகுதிகளில் காங்கிரஸ் ஜெயிக்கும், பதினோரு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியும் மதச்சார்பற்ற ஜனதாதளமும் ஜெயிக்கும். இதுல ஒரு ஏழு தொகுதிகள்ல ரொம்ப நெருக்கமான போட்டி இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. ஆனா காங்கிரஸுக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகம் இல்லை அப்படின்னு தான் இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. அப்ப இதுவரைக்கும் வெளியான கருத்து கணிப்புல இருந்து மாறுபட்ட ஒரு கருத்து கணிப்பு, இன்னொன்னு இது ரொம்ப லேட்டஸ்டா எடுத்த ஒரு கருத்து கணிப்பாகவும் இருக்கு. ஒரு தேர்தல் நெருங்குகிற நேரத்துல ஒரு முக்கியமான கருத்து கணிப்பா தான் இது வந்து பார்க்க முடியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மாநிலத்துல வந்து அதற்கான இடங்கள் குறைய போகுதுங்கிறது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும்.